கோலிவுட்டில் முன்னணி நடிகராக இருக்கும் vijaysethupathi நடிப்பில் அடுத்து உருவாக இருக்கும் ப்ராஜெக்ட் குறித்து ஆச்சரியமான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. சின்ன சின்ன ரோலில் நடித்து வந்தவர் vijaysethupathi. பின்னர் கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நாளைய இயக்குனர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தன்னுடைய நண்பனான நலன் குமாரசாமி கார்த்திக் சுப்புராஜ் மூலம் வரவேற்பு பெற்றார். அவருக்கு தொடர்ச்சியாக சினிமாவிலும் வாய்ப்புகள் கிடைத்தது. செல்வராகவன் இயக்கத்தில் புதுப்பேட்டை படத்தில் தனுஷின் தோழனாகவும், பிரபு சாலமனின் லீ சுசீந்திரன் இயக்கத்தில் வெண்ணிலா கபடி குழு படத்தில் துணை வேடத்திலும் நடித்திருந்தார். இதையடுத்து சீனு ராமசாமி இயக்கத்தில் தென்மேற்கு பருவக்காற்று திரைப்படம் அவர் வாழ்க்கையை மாற்றியது. நடிகராக தொடர் வாய்ப்புகள் குவிந்தது. சசிகுமாரின் சுந்தரபாண்டியன் படத்தில் வில்லனாக அவதாரம் எடுத்தார். இதையடுத்து நலன் குமாரசாமி இயக்கத்தில் வெளியான சூதுகவும் vijay சேதுபதியின் வாழ்க்கையையே மாற்றியது. சூப்பர் ஹிட் படமாக இது அமைய அவருக்கு மேலும் தமிழ் சினிமாவில் வாய்ப்புகள் குவிந்தது. தொடர்ச்சியாக கிடைத்த படங்களை ஒப்புக்கொண்டு ஒரு வருடத்தில் 6 படங்கள் வரை நடித்திருந்தார். தொடர்ந்து புஷ்கர் இயக்கத்தில் வெளியான விக்ரம் வேதா படத்தில் mathavan உக்கு வில்லனாக நடித்தார் vijaysethupathi. தமிழ் சினிமாவின் மாஸ் வில்லனாக ரஜினிகாந்த், கமலஹாசன், vijay, ஷாருக்கான் வரை எல்லோருக்குமே வில்லனாக நடித்தார். இந்த நிலையில் vijaysethupathi நடிப்பில் 50வது திரைப்படமாக உருவான மகாராஜா மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா மட்டுமில்லாமல் சீனா வரை இந்த படத்தின் புகழ் ஓங்கியிருந்தது. கடந்த வருடத்தின் சூப்பர் ஹிட் படமாக இந்த படம் அங்கீகரிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து vijaysethupathi Tamil Bigg Boss நிகழ்ச்சியிலும் தொகுப்பாளராகவும் களமிறங்கி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றார். இது மட்டுமில்லாமல் தற்போது அடுத்த கட்டமாக ஹாட்ஸ்டார் தயாரிக்கும் வெப் சீரிஸ் ஒன்றிலும் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. manikandan இயக்கும் இந்த படத்திற்கு முத்து என்கிற காட்டான் என பெயர் வைக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஷூட்டிங் இந்த மாதம் தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.